வாங்க அப்படியே காற்று வாக்கில் ஒரு ஏழை விவசாயியின் தர்மம் அவரின் மரணத்தையே தள்ளி போட்டதா, அதுதாங்க கதை. அப்படி வாங்க பார்க்கலாம். அந்த ஏழை விவசாயியின் குடும்பத்தில் அவரின் மனைவி, மகன், மகள் அப்படின்னு நாலு பேர் இருக்காங்க. ஏழை விவசாயிக்கு ஒரு நிலம் இருக்குது. அந்த விவசாயியின் நிலத்தில் ரொம்ப தண்ணீர் பஞ்சம் தண்ணீர் பஞ்சம் வந்ததும் இல்லாமல் வறண்ட பூமி ஆகி போயிடுச்சு அந்த ஒரு காலகட்டத்தில். அப்போ நினச்சி அழுவுறாரு, புலம்புறாரு. எப்படிப்பா இனி நான் என் குடும்பத்தை காப்பாற்றுறது, என் மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லாருமே பசி பட்டினியால் வாடுறாங்களே, எனக்கு வந்த சோதனையா இறைவா அப்படின்ட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட புலம்பி அழுது கொண்டிருக்கிறாரு. அப்போ நிலத்தை பார்த்து, எனக்கு இதுதானே இந்த நிலமும் வானமும் பூமியும் தானே எனக்கு இறைவன், வேறு யாரை நான் இறைவனாக வழிபடுறது, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ட்டு தானே இத்தனை நாள் இந்த வயல் வாக்கியா வரப்புகளை மட்டும்தானே நான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். அதுவும் வெளியில் போய் கூட நான் எந்த ஒரு தொழிலும் செஞ்சதில்லையே, இந்த விவசாயம் மட்டும்தானே எனக்கு தெரியும் அப்படின்னு அழுது புலம்பிகிட்ருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு துறவி வந்து அந்த வழியாக போயிட்டுருக்கிறாரு. அந்த துறவிகிட்ட கேட்குறாரு, ஐயா துறவி அவர்களே சற்று நில்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த துறவியும் நின்று கேட்குறாங்க, என்னப்பா உனக்கு வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த விவசாயி துறவிக்கிட்ட, என்னுடைய நிலம் வந்து வறண்டு போயிடுச்சு, தண்ணி இல்லாமல் நானும் என் குழந்தைகளும் பசியினாலும் பட்டினியாலும் ரொம்ப வாழ்கிறோம். அதனால் எனக்கு என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே எனக்கு பசியும் பட்டினியும் போக்குற மாதிரி ஒரு வரத்தை இறைவன்கிட்ட கேளுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இறைவனின் அம்சமாகவும் கருதப்படுறீங்க, அதே மாதிரி உங்களால் இறைவன்கிட்டையும் பேச முடியும். அதனால் எனக்கு இறைவன்கிட்டேருந்து ஒரு வரம் மட்டும் வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த துறவி அப்படியே நின்று யோசிக்கிறாரு. இவருடைய ஆயுள் காலம் வந்து இன்னும் ஆறே மாதம்தான் இருக்குது, இவர்கிட்ட என்ன சொல்கிறது? சரி வரத்தை நான் கொடுக்குறேன்ப்பா, அந்த உண்மையை சொல்லலைங்க, உன்னுடைய ஆயுள் காலம் வந்து ஆறு மாதம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் வரத்தை மட்டும் கொடுக்குறாரு. சரிப்பா நீ கேட்ட வரம் கிடைக்கும், நீ வந்து வீட்டுக்கு போய் பாரு, அங்கே வந்து உனக்கு கே நீ கேட்ட அனைத்துமே கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த வயல்காட்டிலேருந்து அந்த துறவியும் அப்படியே கிளம்புறாரு. அந்த விவசாயி வந்து நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்பையில அப்படியே பயணிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கையில் ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்பா இந்த துறவிக்கிட்டேருந்து எப்படியோ ஒரு வரத்தை வாங்கிட்டோம், இனி நம்ம பசியும் இல்லாமல் பட்டினியும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம்னு போயிட்டுருக்காங்க. அந்த மனைவி, மகன், அந்த மகளுடைய முகத்தில் அவ்வளவு ஆனந்தங்க. நின்று பார்க்குறாங்க. வீடெல்லாம் உணவு, அவங்களுக்கு தேவையான அனைத்து உணவுமே அங்கே இருக்குது. அதை பார்த்து அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. அவங்க பசியும் போய் போக்கிட்டு இருக்கிறாங்க அந்த உணவு மூலிமா. அந்த மாதிரி போயிட்டுருக்கையில் அந்த ஏழை விவசாயிக்கு கிடைச்ச வரத்தின் மூலியமாக வந்த உணவை அத்தனை பேர்த்துக்குமே கொடுத்தாருங்க. ஏழை எளிய மக்களுக்கு, உணவு இல்லாமல் வாடுற மக்களுக்கு எல்லாத்துக்குமே தர்மத்தின் வழியாக கொடுத்தாருங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கையில் அப்படியே ஒரு ஆறு மாதம் கடந்துருது. அந்த ஆறு மாதம் கடந்து மறுபடியும் நிலம் எல்லாம் செழிக்க ஆரம்பிச்சிருச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, வயல் வாய்க்கா எல்லாமே செழு செல்வ செழிப்பாக இருக்குது. அப்புறம் அவரும் நாற்று நட்டுட்டு அப்படியே விவசாய தொழிலே பார்த்துட்ருக்கிறாரு. அந்த வழியாக மறுபடியும் அந்த அந்த வரம் கொடுத்த துறவி வந்து அந்த வயல்காட்டு வழியாக நடந்து வராரு. அப்போ நடந்து வரையில் அந்த துறவிக்கு ஒரு நினைவு வருது. இந்த வயல்காட்டில் தானே ஒரு விவசாயி வந்து நம்மக்கிட்ட வரம் வாங்கிட்டு போனார், அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த குடும்பத்தை திரும்பி பார்க்குறாங்க. அந்த வீட்டில் சந்தோஷமாக ஆரோக்கியத்தோடு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அந்த துறவிக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகம் வந்து வந்துருச்சு, எப்படி இவர் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாரு, அவருடைய ஆயுள் காலம் ஆறு மாதம் தானே, எப்படி இவருக்கு ஆயுள் வந்து நீடிச்சிருக்கு அப்படின்ட்டு அப்படியே கண்ணை மூடி இறைவன்கிட்ட கேட்குறாரு. எப்படிங்க இப்படி இவருடைய ஆயுள் வந்து நீடிச்சிருக்கு இறைவா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அந்த இறைவன் அதுக்கு பதில் சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த வரத்தினால அவர் மட்டும் பயனடையலை, அவரை சுற்றி ஏழை எளிய மக்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, உணவில்லாமல் தவிக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் இவர் வந்து அந்த உணவை தான் மட்டும் சாப்பிடாம பிறருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு தர்மம் அப்படின்னா என்னென்னு நினைக்கிறீங்க? ஒரு நிலத்தை எழுதி கொடுக்கறதோ இல்லை ஒரு வயக்காட்டை எழுதி கொடுக்கறதோ, உனக்கு இந்த காசு பணம் எத்தனை வேணாலும் எடுத்துக்கோ அப்படிங்கிறது தர்மம் இல்லைங்க. அதெல்லாம் இரண்டாம் பட்சம். இருக்கிறவங்க அத்தனை பேருமே செய்யலாம். இல்லாத சமயத்தில் ஒருத்தருக்கு ஒரு வயிறார உணவு தந்தால் அதுவே சாலச்சிறந்த தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த விவசாயியும் பண்ணியிருக்காங்க. விவசாயி செய்த தர்மத்தை வாங்கிக்கிட்ட மக்கள் எல்லாருமே அந்த விவசாயியை பல்லாண்டு காலம் வாழ்க, உன்னுடைய தர்மமும் வாழ்க, உன்னுடைய குலமும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அவரின் மரணமும் தள்ளி போயிருக்கு. அந்த விதியே மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இறைவன் துறவிட்ட. அந்த துறவியும் ரொம்ப சந்தோஷமாக அந்த விவசாயியை பார்த்துட்டு அப்படியே கிளம்புறாரு. உண்மையாலுமேங்க ஒரு தர்மம் அப்படிங்கிறது தலை காக்கும். அது எந்த இடத்துல ஒரு தர்மம் பண்ணாலும் அது சிறிய தர்மமாக இருந்தாலும் அது நம்மளுக்கு பெரிய பலனை தரும் அப்படிங்கிறது இந்த கதையில் உண்மையாக தாங்க இருக்குது. இனியும் இந்த கதையோடு பயணிக்கலாம். எனக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.